பற்கள் பற்றி சில செய்திகள் சொல்ல போகிறோம். குழந்தை பிறகுது. பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு பிறகு பால் பற்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இருபது பற்கள் முளைக்குது. இந்த இருபது பற்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும், அப்புறம் வளர வளர விழுந்துடும். இந்த பால் பற்கள் வந்து விழுந்த பிறகு நமக்கு நிரந்தர பற்கள் அப்படின்னு சொல்லி முப்பத்தி ரெண்டு வந்து நமக்கு முளைக்கும். அப்ப பால் பற்கள் எத்தனை அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இருபது பற்கள். இந்த இருபது பற்கள் என்ன பண்ணுது, அப்படியே வளரும் போது விழுந்து நமக்கு நிரந்தர பற்களாக முப்பத்தி ரெண்டு முளைக்குது. இந்த பல்லுனால நம்ம என்ன பண்றோம், உணவுகளை நல்லா மென்று சாப்பிடுவதற்கு இந்த பற்கள் மிகவும் அவசியமாக இருக்கிறது. மனிதர்களுக்கு முக்கியமான உறுப்புகளில் வந்து பற்களும் ஒன்று. பற்கள் பற்றி உனக்கு என்ன தெரியுமோ அது சொல்லுமா.
சார், நம்ம பார்க்க போகிறது என்னன்னா பல் பற்கள். குழந்தைகளுக்கு வந்து இருபது பற்கள் முளையும். பெரியவங்களுக்கு வந்து தேர்ட்டி டூ பற்கள் முளையும்.